ஓ நமச்சிவாய நாராயணா, நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. குருபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் விருச்சிக ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகனாலே அது செவ்வாயுடைய பெண் ராசி. ஓரளவு கொஞ்சம் அந்த முரட்டு முன்கோபம்லாம் இவங்களுக்கு கம்மியாக இருக்கும். மேச ராசியை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். குரு பகவான் மே ஒன்றாம் தேதி இடப்பெயர்ச்சியாகி மேச ராசியிலிருந்து ரிஷப மனைக்கு போகிறார். அப்போ ரிஷப மனைக்கு போகும்போது ஒரு வருட காலமாக அந்த ரிஷப ராசியில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். குரு முழுமையான சுபக்கிரகம். குருபெயர்ச்சி ஒரு அற்புதமான குருபெயர்ச்சி. தனலாபங்கள், குழந்தைகள் செல்வம், திருமண வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, பணம், பொருளாதாரம்னா குருவுடைய அருளும் ஆசியும் நிச்சயமாக வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் இருந்தார் குரு, மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். ஆறில் மறைகிறது நல்லது இல்லை. இப்போ ஏழாம் இடமான கலத்திர பாவத்துக்கு போகிறார், கேந்திர ஸ்தானத்துக்கு போகிறார். ரொம்ப அருமைங்க. ஏழாம் இடத்துக்கு போகிறாருன்னா ரொம்ப அற்புதம். ஏழாம் இடத்துல குரு வந்தாருன்னே ரொம்ப நல்லா இருக்கும். ராசியை பார்க்குறார், உங்கள் ராசியை நேரடியான பார்வையை பார்க்கிறார். அப்போ ராசி பலப்படுகிறது, தன்னம்பிக்கை மீண்டும் உயிர் வரும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். முகம் பொலிவாக இருக்கும், எல்லா மருத்துவ செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். சின்ன சின்ன வியாதிகள் இருந்தாலும் மறைந்து புது பொலிவுடன் இருப்பீங்க. ராசி குரு பார்த்தாலே கேட்க வேண்டாம், அப்படியே ஜேச மாதிரி அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலித்து இருப்பீங்க. விருச்சக ராசி அன்பர்களே, ஏழாம் இடங்கிறது கலத்தர பாவம், திருமணம் அமைப்பு, குழந்தை பாக்கியம், நண்பர்கள் கூட்டாளிகள், புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குறது, இதெல்லாம் ஏழாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். தொழில்னா அமையணும் அப்படின்னா ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும். வேலை கிடைக்கணும்னா ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்துக்கே போகிறார். திருமணம் நடக்கும். குருபெயர்ச்சிக்கு அப்புறம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நாற்பது வயதை முப்பத்தஞ்சு வயதை கடந்து விட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வருங்க. எழுதி வச்சுக்கிடுங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்குடையவர், இரண்டு நல்ல ஆதிபத்தியத்துக்குடையவர், நட்பு கிரகம். செவ்வாய் வீட்டுக்கு அவர் உன்னத நட்பு கிரகம். இரண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்.
குடும்பம் அமையணும், பொருளாதாரம் இருக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா குருவுடைய அருள் ஆசி வேண்டும், உங்களுக்கு வேணும். அவர் இரண்டு குடையவர், தனுசு ராசி குடையவர். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணிய சொத்துக்கள், புகழ் கிடைக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் வாழ்க்கை, குழந்தை மூலம் செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா ஐந்தாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஐந்துக்கும் இரண்டுக்கும் ஐந்துக்குடையவர் ஆறாம் இடத்துலேருந்து மறைவு ஸ்தானத்திலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். திருமண வாய்ப்பு, குழந்தை செல்வம் கண்டிப்பாக இருக்கும். குழந்தை கருவுற போகிறீங்க. ஒரு பெண்ணா விருச்சிக ராசி இருந்ததுன்னா குழந்தையே இல்லை, ஏங்கி கொண்டு இருக்கிற, வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற விருச்சிக ராசி பெண் தாய்மார்களுக்கு கரு இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் உருவாகும். அது ஆண் குழந்தை பெண் குழந்தை பற்றிலாம் இல்லை, உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கும். வயது வாய்ந்த குழந்தைகள் இருந்தால், பதின் பருவ குழந்தைகள் இருந்தால் வேலை கிடைக்கும். அவர்களுக்கு அரசாங்க வேலையோ தனியார் உத்தியோகமோ கிடைக்கும். அது மூலம் உங்களுக்கு பெருமை, பணம், புகழ், அந்தஸ்து எல்லாம் நடக்கும். குழந்தைகளுக்கு பதினோரு குழந்தைகள் இருந்தால் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வேலை இழந்துட்டோம் போன வருஷம், ரொம்ப வருமானமே இல்லை, புதிய வேலை கிடைக்கும். அதிகமான சம்பளத்தின் கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிரிந்து போன கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, திரும்பி வருவாங்க. வழக்குகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் கூட்டாளி எல்லாமே உங்களுடைய பழைய நட்பை நினைத்து திருப்பி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு தொழில் தொடங்கணும், தான் மட்டும் செய்ய முடியாது. ஒரு நல்ல நண்பர்கள், ஒரு நல்ல வேலையாள் கிடைக்கணும். எந்த தொழில் இருந்தாலும் நம்ம ஒத்தையில செய்து பணம் சம்பாத்தியம் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு மூணு நாலு நல்ல வேலைகள் கிடைச்சுன்னா அந்த தொழிலை விருத்தி செய்யலாம், வருமானத்தை கூட்டலாம். அந்த மாதிரி ஒரு தொழில் செய்யக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நல்ல நண்பர்களும் நல்ல தொழிலாளிகளும் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏழாம் இடத்துல இருக்கிறார், அருமையாக இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார், குடும்பம் அமையும். ஏற்கனவே பிரிஞ்சு இருக்கிறீங்க கணவன் மனைவிக்குள்ள, இப்போ ஒன்று சேர போறீங்க. என்ன டைவர்ஸ் வரைக்கும் நாங்கள் போயிட்டோங்க, ஒன்று சேருவீங்க. கோர்ட்டு தீர்ப்பளித்தாலும் பரவாயில்ல, நான் இந்த புருஷனோட தான் வாழ்வேன் அப்படின்னு ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். கணவனோ மனைவிக்கோ வேலை கிடைக்குங்க, துணையாளுக்கு வேலை கிடைக்கும். இரண்டாம் பாவம் ஏழாம் பாவத்தில் இருக்கிறார், புதிய வேலை அவங்களை முயற்சி செய்யுங்க. அரசாங்க வேலையோ தனியார் உத்தியோகமோ கிடைத்து பொருளாதாரம் குடும்பத்தில் மேம்பட்ட பொருளாதாரமாக இருக்கும். இந்த குருபெயர்ச்சி அற்புதமான குருபெயர்ச்சிங்க. விருச்சிக ராசிக்கு நம்பர் ஒன் குருபெயர்ச்சி. ராசியை வேற பார்க்கிறார், கேட்கவே வேண்டாம். எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். இழந்த செல்வங்கள், இழந்த வேலைவாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்.
சின்ன சின்ன விஷயத்தில் பதவி பயிற்சி அப்படின்னாலும் திரும்ப அந்த பதவி வழங்கப்படும், திருப்திகரமாக இருக்கும். இடமாற்றங்களும் தொழில் மாற்றங்கள் இருந்தாலும் திருப்திகரமாக நல்ல பொருளாதார முன்னேற்றம் கூடிய இடமாற்றங்கள் இருக்கும். கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், உற்றார் உறவினுடைய பிரச்சனைகள், பங்குதாரர் பிரச்சனை, சொத்துல பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. பூர்வ புண்ணிய சொத்துல பிரச்சனை பண்ணாங்க எங்கள் பங்குதாரர், கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது. முடிவு காலம் வரும், விடிவு காலம் வரும், இதெல்லாம் சரி செய்யப்படும். சரி விடுங்க, கையெழுத்து போடுதேன், நீங்கள் விட கட்டுங்க, நான் இந்த சைடில் கட்டுதேன் அப்படின்னு ஒரு பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியாக முடிஞ்சிடும். பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக கோர்ட்டில் இழுத்துட்டு கிடக்க ஒரு பாகப்பிரிவினை கேஸு இதெல்லாம் ஈஸியாக இப்போ முடியும். நீங்கள் முயற்சி செய்யுங்க, இந்த வருடத்தில் முடிந்துவிட்டு முடிந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, அருமையான குருபெயர்ச்சி ஏழாம் இடமான கேந்திரஸ்தானத்துக்கு வர அற்புதமாக இருக்கும். தொட்டது எல்லாமே பொன் பொன் பொண்ணு தான். பணமழை கூடுதலாக இருக்கும். குழந்தை செல்வம் இருக்குது, குழந்தை பிறப்பு இருக்கிறது, குழந்தைக்கு திருமண வாய்ப்பு இருக்கிறது, ஏன் உங்களுக்கே திருமண வாய்ப்பு இருக்கிறது. முப்பது வயதை நாற்பது வயதை கடந்த கடந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கண்டிப்பாக விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு புதுசாக வாங்க போகிறீங்க, புதிய மனை வாங்கி வீடு கட்ட போகிறீங்க, பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்க போகிறீங்க. அரசாங்கத்தில் ஏற்கனவே நான் பணிபுரிகிறேன்னா அவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்தில் இடமாற்றங்கள், இப்படி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்குங்க. இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமான குருபெயர்ச்சி. குரு பகவான் தாம் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பலம் வாய்ந்தது. குருவுடைய பார்வை பல தோஷங்களை நிவர்த்தி செய்யும். குருக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வையாக பார்க்கிறார். முத ஐந்தாம் பார்வையாக அவர் கன்னி ராசியை பார்க்கிறார். ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். மூத்த சகோதர சகோதர உறவுகள் பலப்பெற்று இருக்கும். நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ணன் தம்பிலாம் மூத்தவங்களாம் இருப்பாங்கல்ல, மூத்த அக்கா அண்ணன் தம்பி, அவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இரண்டாம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஒரு திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, மனைவி பிரிஞ்சிட்டார், கணவன் பிரிஞ்சிட்டாங்கன்னா இரண்டாம் திருமணம் பண்ணலாமா? அந்த வாய்ப்புகள் எனக்கு வர்ற மாதிரி தெரியுதுன்னா இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கும். இரண்டாம் திருமணம் நடக்குன்னா பதினோராம் இடம் நல்லா இருக்கணும். அந்த கன்னிமனையை பார்க்கிறார் அவர் குரு பகவான். இரண்டாம் திருமணம் நல்லா இருக்கும். வெற்றி பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். எதை தொட்டாலும் வெற்றி, எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி, பண வெற்றி, பொருள் வெற்றி, நல்ல மனது வெற்றி, குடும்பத்தில் எல்லாமே வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய அருமையான குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல படுகிறனால நல்ல செல்வங்களையும் நீங்கள் பெற போறீங்க. குருவுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படுகிறது. ராசி மேலே பட்டா என்னன்னா கூடுதலான தன்னம்பிக்கை, கூடுதலான தன்னம்பிக்கை.
ஜெயிச்சு பார்க்கும், போராடி பார்க்கும், வெற்றி கிடைக்கும் அப்படின்றது உறுதியை இறங்குவீங்க. அதில் வெற்றியும் கிடைக்கும். உடம்புல பலவீனமாக இருந்தது, கடன் பிரச்சனைகள் எல்லாமே அடைபடும். கழுத்துக்கு மீறிய கடன் இருந்தது, பிரச்சனைகள் இருந்து, விரோதிகள் இருந்து எல்லாமே உங்களுக்கு சரிசமமாக முற்றிலுமாக ஒழிக்கப்படும். நல்ல ஆண்டுங்க அந்த குருபெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அற்புதமான ஆண்டு. ராசியை பார்க்கறதுனால ராசி பலப்படுகிறது. உறுதியாக போராடக்கூடிய தன்னம்பிக்கை பிறக்கும். நல்ல முகம் பொளிச்சென்று பளிச்சென்று இருக்கும். முகம்லாம் நல்ல தேஜஸாகி பளிச்சென்று இருக்கணும். குருவுடைய பார்வை இருக்கும்போது சின்ன சின்ன வியாதிகள் இருந்தாலும் மறைந்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாய்ப்புகளை குருவுடைய பார்வை பெற்ற ராசிநாதன் கொடுக்கிறார். ராசிக்கு அவர் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அது மூன்றாம் இடம். முயற்சி, வெற்றி, கீர்த்தி, இளைய சகோதரர் உறவுகள் எல்லாத்தையும் குறிக்குன்னா மகர ராசியை கொடுக்கலாம். அப்போ மூன்றாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். எந்த முயற்சி எடுத்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அது தோல்வியில் முடியாது, வெற்றிகளே கிடைக்கும். திரைத்துறையில் இருக்கிற விருச்சிக ராசி என்பவர்களுக்கு, திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூன்றாம் இடம் பலமாக இருந்தால் தான் அதில் ஜெயிக்க முடியும். ஏன்னா திரைத்துறைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. திரைத்துறையில் இருக்கிற டைரக்டர், எழுத்தாளர் எந்த வகையில் இருந்தாலும், தொழில்நுட்ப கலைஞர் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி ஆண்டு அற்புதமான நல்ல முன்னேற்றமான ஆண்டு. உங்களுக்கு புதிய பட வாய்ப்புகள், உங்களுடைய எழுத்து திறமை, திறமைக்கெல்லாம் ஒரு நல்ல புகழும் மரியாதையும் பணமும் சேரக்கூடிய நல்ல ஆண்டாக இது குருவுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஏதாவது இளைய சகோதரர்கள் உங்களுக்கு பேசாமல் இருந்தாங்க, அவங்க நல்லா பேசுவாங்க. சொத்து பிரச்சனைகள் எதுவுமே முடியும். மூன்றாம் இடத்தை பார்க்கறனால நல்ல காமம் இருக்கும். குரு மூன்றாம் இடத்தை தொடர்பு கொண்டனால கணவன் மனைவிக்குள்ளே இல்லறம் நல்லா இருக்கும். பிரிந்த தம்பதியினர்களை ஒன்று சேருவாங்க. புதிய கல்யாண வாய்ப்பு நல்லா இருக்கும். குரு வந்து மூன்று ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டார்னாலே திருமண வாய்ப்பு கொடுத்துருவார். குரு ஒன்று மூன்றாம் இடத்துக்கு வரணும், இல்லை மூன்றாம் இடத்தை பார்க்கணும், ஏழாம் இடத்துக்கு வரணும், இல்லை ஏழாம் இடத்தை பார்க்கணும், பதினோராம் இட லாபஸ்தானத்தை பார்க்கணும். மூன்று ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டாலே திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நான் முதவே சொல்லிட்டேன், திருமணம் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள். திருமணம், வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, புதிய மனை வாங்குறது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் நடத்துறது, எல்லா விஷயத்திலும் வெற்றி வெற்றி வெற்றி, சுப நிகழ்ச்சிகளாக நடக்கக்கூடிய நல்ல குருபெயர்ச்சி ஆண்டாக இது அமைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. ஆனால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.